ورحمة الله وبركاته. نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: يا أيها النبي لم تحرم ما أحل الله لك تبتغي مرضات أزواجك والله غفور رحيم. صدق الله العظيم. நிறைவுடைய வாழ்வித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மரணித்த மன்னவா புகழத்து மத்திய உண்டாகுமாக. சாந்தியும் சமாதானமும் ஈருலக சர்தார் பெருமானார் ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் அடிச்சுவட்டை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், உத்தம தோழர்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், குறிப்பாக இந்த புனிதமிக்க புகாரி மஜ்லிஸினுடைய சொற்பொழிவு நிகழ்விலே அவர்களுக்கும் நம் அனைவரும் மீதும் வல்ல இறைவனின் அன்பும் அருளும் என்றென்றும் நடவட்டுமாக என்று துவா செய்தவனாக, அல்லாஹ் நல்லடியார்களே, கண்ணியத்திற்கும் மதிப்பிற்கும் உரிய என்னுடைய ஆசிரியர் தந்தை ஷேகுல் ஜாமியா அவர்களே, மண்டோல் அன்வார் என்னும் பழம்பெரும் மதரசாவில் கல்வி படிப்பதற்கும் மாணவ கண்மணிகளே, உங்கள் அனைவரும் மீதும் வல்ல இறைவனின் அருள்மழை பொழியட்டும் என்று மீண்டும் ஒரு முறை துவா செய்தவனாக எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். இன்றைய தினம் புகாரினுடைய 20ஆம் ஜுசு ஓதப்பட்டது. முழுக்க முழுக்க கிதாபு தஃசீருல் குர்ஆன் என்று சொல்லக்கூடிய குர்ஆனுடைய விளக்க உரையை இமாம் புகாரி அவர்கள் அங்கே பதிவு செய்திருக்கிறார். அந்த ஜுசுவினுடைய ஒரு வசனம், யா அய்யுஹன் நபியு லிம துஹர்ரிமு மா அஹல்லல்லாஹு லக. அல்லாஹ் சொல்கிறான், நபியை பார்த்து அல்லாஹ் கேட்கிறான், நபியே லிம துஹர்ரிமு மா அஹல்லல்லாஹு லக, அல்லாஹ் ஹலால் ஆக்கியதை ஏன் நீங்கள் ஹராம் ஆக்குகிறீர்கள்? அல்லாஹ் ஆகுமாக்கியதை ஏன் நீங்கள் தடுத்துக் கொள்கிறீர்கள்? அல்லாஹ் கேட்கிறார். மரமாட்ட அஸ்வாதிக்க உங்களுடைய மனைவிமார்களை பொருந்திக் கொள்வதற்காக, உங்களுடைய மனைவிமார்கள் மீது உள்ள பாசத்தின் காரணமாக அல்லாஹ் ஹலால் ஆக்கியதை நீங்கள் ஹராமாக்கிக் கொள்ளலாமா?
என்று அல்லாஹ் கேட்கக்கூடிய இந்த வசனத்தை இமாம் புகாரி பதிவு செய்துவிட்டு அது தொடர்பான ஒரு ஹதீஸையும் பதிவு செய்கிறார். இந்த வசனத்தினுடைய பின்னணி என்ன? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மஸ்ஜித் நபவியிலே அசர் தொழுது விட்டால் மனைவிமார்களை சந்திப்பார்கள். சந்திக்கக்கூடிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பொதுவாகவே பெருமானாருக்கு இனிப்பும் தேனும் ரொம்ப விருப்பமாகும். பெருமானாருக்கு உணவுகளிலேயே இனிப்புடைய பண்டங்களும் தேனும் ரொம்ப விருப்பமாகும். இப்ப மனைவிமார்கள் வீட்டுக்கு செல்லக்கூடிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா மனைவிமார்கள் வீட்டிற்கும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை வைத்திருப்பார். ஆனால் அன்னை ஹப்ஸா பின்த் உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய மகனார் ஹப்ஸா நாயகி வீட்டுக்கு செல்கின்ற பொழுது மட்டும் சற்று அதிக நேரம் எடுத்துக் கொள்கிறார். இது ஆயிஷா அம்மாவுக்கு ஒரு சின்ன ஒரு ஏமாற்றத்தை தந்தது. ஆயிஷா அம்மா நினைக்கிறாங்க, பெருமானார் எல்லா மனைவிமார்கள் வீட்டுக்கு போகின்ற பொழுது குறிப்பிட்ட நேரத்தை பயன்படுத்தக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னை ஹப்ஸா நாயகியுடைய வீட்டுக்கு செல்கின்ற பொழுது மட்டும் அதிக நேரம் எடுத்துக் கொள்கிறார்களே, அங்கு என்ன அப்படி நடக்கிறது என்ற ஒரு தேட்டம் அவர்களுக்கு ஏற்படுகிறது. ஒரு விசாரணை அமைகிறார், ஒரு விசாரணை பண்றார். அப்போ அவருக்கு கிடைத்த தகவல், ஹப்ஸா நாயகி தூரத்து பெண்மணி ஒருவர் தாயிலிருந்து வந்திருக்கக்கூடிய அந்த தேனை பெருமானார்கள் குறிப்பிடுகிறார்கள். அதை பருகிவிட்டுத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்த இல்லத்திற்கு வருகிறார். இது ஒரு சின்ன ஒரு பொறாமை ஏற்படுகிறது மனைவிமார்களுக்கு மத்தியிலே. ஒரு பொசசிவ்னஸ் என்று சொல்வார், ஒரு சின்ன ஒரு போராட்டம், ஒரு சின்ன ஒரு ஏமாற்றம். உடனே என்ன செய்யறாங்க, அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அன்னை சௌதா நாயகி பெருமானாருடைய இன்னொரு மனைவி அவர்களிடத்திலே சென்று சொல்கிறார்கள், அடுத்த தடவை பெருமானார் ஹப்ஸா நாயகி வீட்டுக்கு போய்விட்டு அதிக நேரம் எடுத்துக்கொண்டால் நீர் என்ன செய்ய வேண்டும்? உங்களுடைய வீட்டுக்கு வருகின்ற பொழுது உங்களுடைய வாயிலிருந்து மகாபி என்று சொல்லக்கூடிய கருவேல மரத்தினுடைய அந்த பிசினுடைய துர்வாசம் அளிக்கிறது என்று நீங்கள் கேட்க வேண்டும். நீங்கள் கேட்கக்கூடிய அதே கேள்வியை நானும் கேட்பேன் என்று ஒரு தந்திரம் செய்கிறார்கள். இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹப்ஸா நாயகி வீட்டுக்கு சென்று விட்டு அன்னை சௌதா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வீட்டுக்கு போறாங்க. உடனே அன்னை சௌதா நாயகி கேட்டாங்க, அத்தல்த மகாவீர ரசூலுல்லாஹ், பெருமானாரே, எனது அருமை கணவரே, உங்களுடைய வாயிலிருந்து கருவேல மரத்தினுடைய அந்த பிசுனுடைய துர்வாசம் அடிக்கிறது என்று ஒரு கேள்வி கேட்கின்ற பொழுது, இல்லையே நான் தேனைக்காக தருகிறேன் என்று பெருமானார் பதிலளிக்கிறார்.
பின்பு அந்த வீட்டிலிருந்து ஆயிஷா வீட்டுக்கு வந்த பின்னாடி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இதே கேள்வியை கேட்கிறார்கள். உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுநாள் அன்னை ஹப்ஸா நாயகி வீட்டுக்கு செல்கிறார்கள். அங்கே தேனை கொண்டு வந்த அந்த அம்மா கொடுக்கின்ற பொழுது பெருமானார் சொன்னார்கள், லா ஹாஜத்த, இதுல எனக்கு லா ஹாஜத்த லீ பிஹி, இதுல எனக்கு எந்த தேவையும் இல்லை, நான் பருக மாட்டேன் என்று அந்த தேனை அல்லாஹ் ஹலால் ஆக்கியதை பெருமானார் ஒதுக்கி வைக்கிறார்கள். இந்த செய்தி அன்னை ஆயிஷாவுக்கு கிடைக்கிறது. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கிடைக்கிறது. கிடைத்த மாத்திரத்திலேயே சௌதா அம்மா சொல்றாங்க, பெருமானார் தேன் பருகுவதை நிறுத்திவிட்டார் என்று சொன்ன பொழுது சௌதா அம்மா சொன்னார்கள், சுப்ஹானல்லாஹ் லக்கத் ஹர்ரம்னாஹு, பெருமானாரை நாம் இந்த தேன் பருகுவதை விட்டு தடுத்து விட்டோமே என்று கவலையடைந்து ஆயிஷா சொல்கிற பொழுது ஆயிஷாமா சொன்னாங்க, உஸ்குத்தி, இதை வெளியில போய் சொல்லாதீங்க, நமக்குள்ளே இருக்கட்டும் என்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் வந்து நினைக்கிறான், உங்களுடைய மனைவிமார்களை பொருந்திக் கொள்வதற்காக, உங்களுடைய மனைவியின் மீது உள்ள பாசத்தின் காரணமாக, நேசத்தின் காரணமாக, அன்பின் காரணமாக நபியே நான் ஹலாலாக்கியதை நீங்கள் ஹராமாக்கலாமா? மனைவிமார்களை நேசிப்பது என்பது ஒரு சுன்னத். பெருமானார் சொல்றார்கள், ஹைருக்கும் ஹைருக்கும் லிஅஹ்லி, உங்களில் சிறந்தவர் யார் தெரியுமா? ஒரு மனைவிடத்திலே யார் சிறந்தவர் என்று பெயர் எடுக்கிறீர்களோ அவர்கள் தான் சிறந்தவர்கள். ஆனா ஹைருக்கும் லிஅஹ்லி, நான் எனது மனைவிடத்திலே சிறந்தவனாக இருக்கிறேன் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த பெருமானார் மனைவிமார்கள் மீது அன்பு வைத்திருக்கிறார்கள், அன்பு வைத்து சொல்லியிருக்கிறார்கள், பாசம் வைத்திருக்கிறார்கள், பாசம் வைத்து சொல்லியிருக்கிறார்கள், நேசம் வைத்திருக்கிறார்கள், நேசம் வைத்து சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் மீது கொண்ட பாசத்தின் காரணத்தால் இறை கட்டளையை மீறலாமா? அல்லாஹ் ஹராமாக்கியதை ஹராமாக்கி தரலாமா என்று சொன்னால் ஒருபோதும் அதற்கு மார்க்கம் அவர்களுக்கு இல்லை. இந்த வாழ்க்கை பாடத்தை தான் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹ் தன்னுடைய புகாரியிலே பதிவுகளை என்ன செய்கிறார்கள், பதிவு செய்கிறார்கள் சகோதரர்களே. ஆக ஒருவர் மீது கொண்ட பாசம், அரபியில் ஒரு பழமொழி சொல்றாங்க, ஒரு வஸ்துவின் மீது கொண்டுள்ள பாசம் நம்மை குருடராக்கி விடக்கூடாது, ஒரு பொருள் மீது கொண்டுள்ள நேசம் நம்மை செல்வராக்கி விடக்கூடாது. அதே போலத்தான் நம்முடைய மனைவிமார்கள் மீது அது ஒரு நபர்கள் மீது உள்ள பாசம் ஷரியத்தை மீறி என்ன செய்து விடக்கூடாது, செயல்பட்டு விடக்கூடாது. இது பெருமானார் ஸல்லல்லாஹு வாழ்க்கை நமக்கு உணர்த்துகிறது. அல்லாஹும் தடுக்கிறான், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்திருக்கிறார். ஒருவர் மீது நாம் பாசம் கொண்டிருக்கலாம், அதற்காக மார்க்கத்தை மீறி அவர்கள் செயல்படுகின்ற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை தடை செய்திருக்கிறார்கள். யகூதிகள் பெருமானாரை பார்த்து வருவாங்க வீட்டுக்கு. பொதுவாக யகூதிகளுக்கே நபிகள் நாயகம் என்று சொன்னாலே ஒரு வெறுப்பு தான். அப்ப பெருமானாரை எப்படியாவது இழிவுபடுத்தி வார்த்தையிலோ நடைமுறையிலோ அவர்கள் பார்க்கும் விதத்திலோ ஒரு இழிவுபடுத்த வேண்டும் என்பது அவருடைய உணர்வு, அவர்களுடைய ஆசை. அதனால என்ன செய்வாங்க, எப்படியெல்லாம் பெருமானாரை மட்டம் தட்ட வேண்டுமோ மட்டம் தட்ட விடுவாங்க.
அப்ப வீட்டுக்கு வரக்கூடிய யகூதிகள் அவர்கள் பெருமானாரிடத்தில் வந்து சலாம் சொல்வதை போல வேறு வார்த்தை பயன்படுத்துவாங்க. என்ன சொல்லுவாங்க? நாம் அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொன்னால் உங்கள் மீது அல்லாஹ்வுடைய அருள் உண்டாகட்டும் என்று பொருள், சாந்தி உண்டாகட்டும் என்று பொருள். ஆனால் யகூதிகள் தங்களுடைய நாவுகளை ஒருங்கிணைத்தவாறு நபியே அஸ்ஸலாமு அலைக்கும், அஸ்ஸலாமு அலைக்கும் அல்ல, அஸ்ஸலாமு அலைக்கும், நபியே உங்கள் மீது மரணம் உண்டாகட்டும். அஸ்ஸாம் என்று சொன்னால் மௌத் என்று பொருள். இப்ப இந்த வார்த்தையை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டில் இருக்கின்ற பொழுது கேட்கிறார்கள். யகூதிகள் இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார். உடனே அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கோபம் வந்தது. பெருமானார் மீது கொண்டுள்ள அன்பு அல்லவா, பெருமானார் மீது கொண்டுள்ள பாசம் அல்லவா, தனது கணவரை பார்த்து எப்படி இந்த கூட்டம் மரணம் உண்டாகும் என்று சொல்லட்டும் என்று இந்த வார்த்தையை பயன்படுத்தினார் என்று வீட்டிற்குள் இருந்து சத்தம் எழுப்புகிறார்கள். பெருமானாருடைய வீட்டிலிருந்து சத்தம் எழுப்புகிறார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வலஅனத்துல்லாஹ், உங்கள் மீது மரணம் உண்டாகட்டும், உங்கள் மீது அல்லாஹ்வுடைய கோபம் உண்டாகட்டும், வஅலிவாக்கும் அல்லாஹ்வுடைய சாபமும் கோபமும் உங்கள் மீது உண்டாகட்டும் என்று அந்த கூட்டத்தை பார்த்து அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பதிலளிக்கிறார்கள். இதை பெருமானார் பார்த்து வேடிக்கை பார்த்தார்களா? இல்லை. ஒரு பெண் தன்னுடைய குரலை அந்நியாயத்தில் உயர்த்துவது தடை. அதுவும் இது போன்று கடினத்தன்மையோடு பெருந்தடை. யார் என்ன தவறு செய்தாலும் விமர்சனம் செய்வதற்கு உரிமை இருக்கிறது. ஒருவர் மரபு மீது என்ன செய்யக்கூடாது, விமர்சனம் செய்யக்கூடாது. பெருமானாரை பார்த்த அந்த வார்த்தையை யகூதிகள் பயன்படுத்தினாலும் பெருமானார் அவர்களை பார்த்து பயன்படுத்திய மறுவார்த்தை என்ன தெரியுமா? வஅலைக்கும், உங்கள் மீதுதான். வஅலைக்கும் சலாம் சொல்ல, வஅலைக்கும், நீங்கள் எதை என் மீது பயன்படுத்துகிறீர்களோ அது உங்களுக்கும் நிகழ்த்தும் என்றார்கள். இதனை என்ன செஞ்சாங்க? ஆயிஷா பாப்பா சொன்னாங்க, மகளி ஆயிஷா, ஆயிஷாவை பொறுமையா, ஆயிஷாவை பொறுமையாக இரு. ஈயாக்கி வல அழைத்து விருப்பம், நீ நளினத்தன்மையை கடைபிடி, மென்மையாக நடந்து கொள். ஈயாக்கி ஒரு கடின சித்தத்தோடு கடின குணத்தோடு நடந்து கொள்வதை உன்னை விட்டு நான் எச்சரிக்கை செய்கிறேன் என்று தன்னுடைய மனைவியை பார்த்து சொல்லிவிட்டு ஆயிஷா மட்டும் சொல்றாங்க, அமைதியாக மகளை ஆயிஷா, பொறுமையா இருந்தாங்க. உடனே ஆயிஷா கேட்டாங்க, அவளும் தஸ்மாவை, அவளும் தஸ்மாவை மாக்காரு யார் சொல்லலாம், அவர்கள் உங்களை பார்த்து என்ன சொன்னார்கள் என்று நீங்கள் கேட்கவில்லையா? பெருமானார் சொன்னார்கள், அவர்கள் தஸ்மாவை, நான் அவர்களை பார்த்து என்ன சொன்னேன் என்று நீ கேட்கவில்லையா? சொல்லிவிட்டு சொன்னாங்க ரசூலுல்லாஹ், ரதத்து அலைஹிம், அவர்களுக்கு நான் பதிலளித்து விட்டேன். பைத்ததாவுடைய தீயும் என் விஷயத்திலே அது அவர்களுக்கு நிகழும்.
அது பலன் தரும். ஆனால் வலா யுஸ்தஜாபு லஹு ஃபிய்ய, அவர்கள் என்னை பார்த்து கூறியது உங்களுக்கு மரணம் உண்டாகும் என்று கூறினார்கள் அல்லவா, அது எனக்கு என்ன செய்யாது, பத்ததிக்கு வராது. ஆனா அலைக்கும் நான் சொன்ன பாத்தியா, அது நிச்சயமா எனக்கு நடக்கும் தாங்க அதற்கு நபிகள் நாயகம் சொன்னாங்க. அப்ப தனது மனைவியை என்ன செய்திருக்கிறார்கள், வார்த்தையில் கூட நீங்கள் என்ன செய்யக்கூடாது, சரியத்தை விட்டு நகர்கின்ற பொழுது பெருமானார் தடுத்திருக்கிறார்கள் என்பது வரலாறு எழுதுகிறது, ஹதீஸ் நமக்கு சொல்லுகிறது சகோதரர்களே. ஆக எந்த இடத்திலும் ரொம்ப கவனமாக அல்லாஹ் ஹலாலாக்கிய விஷயங்களை நாம் ஹராமாக்கி விடக்கூடாது, இறை சட்டத்தை என்ன செய்து விடக்கூடாது, மீறி விடக்கூடாது. பெருமானார் மீது கொள்கின்ற ஒரு பாசத்தின் காரணத்தினால் வார்த்தைகளை மீறி விடக்கூடாது என்பதை பெருமானார் கவனமாக செயல்படுத்த வேண்டும் என்று தன்னுடைய மனைவிக்கு அறிவுறுத்தியிருக்கிறார். பல கட்டங்கள் ஒரு நேரம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா அம்மாவை பேசிட்டு இருப்பாங்க. அப்பொழுது அன்னை சஃபியா நாயகி வந்து பேசுறார். அப்ப ஆயிஷா என்ன சொல்றாங்க, சபீரா அந்த குட்டையான பெண்மணியா பேசுறார். இந்த ஒரு வார்த்தை, இந்த ஒரு வார்த்தை தான். அந்த குட்டையான பெண்மணியை பற்றி அந்த சொல்கிற பொழுது பெருமானாருக்கு கோபம் கொந்தளிக்கிறது. கேட்டார்கள், ஒரு மிகப்பெரிய வார்த்தையை சொல்லிவிட்டாய் ஆயிஷா, ஒரு மிகப்பெரிய வார்த்தையை சொல்லிவிட்டாய். மஜத்த பிஹா அல் பஹரி, நீ சொன்ன அந்த வார்த்தையை கடல் நீரிலே கலந்தால் லமுதிஜ, கடல் நீரும் கலந்து விடும். ஒரு பெரிய வார்த்தை பாருங்க. அப்ப ஒரு மீது ஒரு மீது கொண்டுள்ள அன்புதான் வார்த்தை வச்சிருக்கிறாங்க. ஆனால் வரம்பு மீறி போகின்ற பொழுது பெருமானார் என்ன செய்கிறார்கள், தடுக்கிறார்கள் என்பது வரலாறு நமக்கு சொல்லித் தருகிறது. ஆக எந்த ஒரு கட்டத்திலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருவர் மீது கொண்டுள்ள பாசத்தின் காரணத்தினால், நேசத்தின் காரணத்தினால் இறைக்கட்டளையை மீறி இருக்கிறார் என்று சொன்னால் வரலாற்றிலே இல்லை. ஆக இதை நாம் வாழ்க்கையின் தத்துவமாக, வாழ்க்கையின் பாடமாக நாம் படிக்க வேண்டும். நண்பர் மீது நாம் பாசம் வைத்திருக்கலாம், அண்டை வீட்டுக்காரர் மீது நாம் பாசம் வைத்திருக்கலாம், மனைவி மீது பாசம் வைத்திருக்கலாம், தாய் வீட்டை மீது பாசம் வைத்திருக்கலாம். ஆனால் இந்த திருமணம் நல்ல விஷயங்களுக்கு இறைவன் எதை சொல்லியிருக்கிறாரோ அதுக்கு மட்டும்தான் கட்டுவாரு. அதை மீறி ஒருவர் மீது உள்ள பாசம் நம்ம இறைக்கட்டளையை மீறி என்ன செய்து விடக்கூடாது, செயல்பட்டு விடக்கூடாது. இறுதியாக ஒரே ஒரு ஹதீஸை சொல்லி எனது உரையை நிறைவு செய்கிறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிவு செய்கிறார்கள், மஹ்சூமியா என்ற கிளையை சார்ந்த ஒரு பெண்மணி, புகாரில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அந்த கிளை பெண்மணி என்ன செய்கிறார், மதீனத்திலே இருக்கக்கூடிய ஒரு அன்சாரி பெண்மணி. அந்த பெண்மணி ஒரு வீட்டிலே திருடி விடுகிறார். திருடினால் என்ன சட்டம்? ஷரியத்தின் பிரகாரம் கை வெட்டப்பட வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தான் வழக்கு வந்து விடுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கிறார்கள், தீர்ப்பளிக்கிறார்கள். அவருடைய கரத்தை என்ன செய்து விடுங்கள், வெட்டி விடுகிறாங்க.
அப்ப சஹாபாக்களுக்கு மத்தியிலே ஒரு சின்ன சலசலப்பு. இந்த மஹ்சூமியா என்று சொல்லக்கூடிய இந்த கிளை இப்பொழுதுதான் இஸ்லாத்தை தழுவ ஆரம்பித்திருக்கிறார். அவர்களுக்கு கடுமையான சட்டத்தை நாம் இப்பொழுதே செயல்படுத்தினால் சிலர்கள் இஸ்லாத்துக்கு வராமலேயே அவர்கள் தயங்குவார்கள், பயப்படுவார்கள், சட்டம் கடுமையாக இருக்கிறது என்று அவர்கள் இஸ்லாத்திற்கு நுழையாமல் ஆகிவிடுவார்களோ என்று எண்ணி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வளர்ப்பு மகன் ஸைத் இப்னு ஹாரிஸா, அவருடைய மகனார் உசாமா இப்னு ஸைத், அந்த பேரன் மீது ரொம்ப பாசம் வச்சிருப்பாங்க ரசூலுல்லாஹ், ரொம்ப பிரியம் வச்சிருப்பாங்க. இப்ப எல்லாரும் கலந்து பேசுறாங்க சஹாபாக்கள், உசாமத்து இப்னு ஸைத் ரலியல்லாஹு என்ன செய்வோம், பெருமானாரிடத்திலே பேச சொல்லுவோம், அவர்கள் பேசி இந்த பெண்மணிக்கு கொடுக்கக்கூடிய அந்த சட்டத்தை தளர்த்துவதற்கு முயற்சி செய்வோம், தண்டனை ஒன்றுதான், ஆனால் சிறிது தண்டனையை தளர்த்த முயற்சி செய்வோம் என்று ஒரு முயற்சி மேற்கொள்கிறார். இப்போ உசாமத்து இப்னு ஸைத் ரலியல்லாஹு அழைத்து பேசுகிறார்கள் சஹாபாக்கள். அதற்கு உசாமத்து ஸைத் ரலியல்லாஹு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பெண்மணி சம்பந்தமாக கொஞ்சம் அவர்களுக்கு என்ன செய்யுங்கிற, கொஞ்சம் இறக்கம் காட்டுங்கிற, கொஞ்சம் சட்டத்தை தளர்த்துகின்ற என்று சொன்ன பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபம் அடைந்தார்கள். கோபப்பட்டு சொன்னார்கள், இன்னமா அஹ்லக்கல்லதீன மின் கப்லிக்கும், உங்களுக்கு முன்னால் வாழ்ந்த சமூகம் அழிக்கப்பட்டதுதான். அன்னஹும் கானூ இதா சரக ஃபீஹிமுல் ஷரீஃப், அதிலே உயர்ந்த குலத்தவர் செல்வந்தர் திருடி விட்டால் தரக்கு அவன் என்ன செஞ்சிருவாங்க, விட்டுடுவாங்க. முன்னால் வாழ்ந்த சமூகத்துல யாராவது ஒருவர் செல்வந்தர் ஊரிலே யார் முக்கிய பேர், ஊரினுடைய பெரிய மனிதர் யாராவது திருடிவிட்டால் அவரை விட்டு விடுவார்கள். ஒருதா சரக்கத்தில் புகழாய் யாராவது ஒரு பலகீனமானவர்கள், ஒரு ஏழை, ஒரு வறியவர் திருடிவிட்டால் அக்காவாக தண்டனை அவர் மீது நிறைவேற்றுவார்கள். இந்த இரண்டின் காரணத்தினால் தான் முன்னால் வாழ்ந்த சமூகம் அழிக்கப்பட்டது சொல்லிவிட்டு சொன்னார்கள் ரசூலுல்லாஹ், வஅய்முல்லாஹ், இறைவன் மீது ஆணையிட்டு சொல்லுவேன், லவ் அன்ன ஃபாத்திமா பின்த முஹம்மது, முஹம்மதுடைய மகள் என்னுடைய மகள் ஃபாத்திமா, சரக்கத்தை அவர்கள் திருடினார் கூட இந்த கப்பலுக்கு அந்த பெண்மணியுடைய மகன் என்று அவர்களை பார்க்க மாட்டேன், என்னுடைய ஈரக்குலை என்று பார்க்க மாட்டேன், எனக்கு புரிந்தவர் என்று பார்க்க மாட்டேன், அவருடைய தரத்தையும் நான் துண்டிப்பேன் என்றார்களே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதுதான் நம்முடைய வாழ்க்கையினுடைய தத்துவமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் ஒருவர் மீது கொண்டுள்ள பாசம் இறை சட்டத்தை நாம் மீறிவிடக் கூடாது, இறை கட்டளை நாம் மீறிவிடக் கூடாது என்பதை இமாம் புகாரி அவர்கள் இந்த ஹதீஸின் வாயிலாக நமக்கு உணர்த்துகிறார்கள். வல்ல அல்லாஹ் இறை சட்டத்தை மீறாமல் அவன் எந்த சட்டத்தின் பிரகாரம் வாழ சொன்னாலோ அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து இம்மையிலும் மறுமையிலும் நற்பேர் பெற்ற மக்களாக அல்ல ரப்புல் ஆலமீன் நம்ம அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.